நம்ம நண்பர் ஒருத்தர் வாத்தியாரா இருக்காரு. அவர் உட்காந்து செல்ல நோண்டிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு மெசேஜ் வந்திருந்தது. என்னங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா படிச்சுட்டு இருக்கீங்க என்னன்னு கேட்டேன். சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து ஸ்கூல் ஓப்பனிங் காண்டி அப்படின்னாரு. என்னங்க சர்க்குலர்னா என்ன வந்திருக்குன்னு கேட்டேன். ஒரு 10 பாயிண்ட் அனுப்பியிருக்காங்க கவர்மெண்ட்ல இருந்து, இதை நம்ம ஸ்கூல் ஓப்பன் பண்றப்ப ஃபாலோ பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பசங்களை வந்து உள்ள அலோட் பண்ணணும் அப்படின்னாரு. என்னங்க அப்படின்னு கேட்கும்போது ஒவ்வொன்றா படிச்சு காமிச்சுக்கிட்டே இருந்தாரு. அதுல ஒரு 2-3 பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பள்ளிக்கூடம் ஓப்பன் பண்ண உடனே உள்ள வந்து ஏதேனும் விலங்குகள் செத்து கிடக்கா இல்ல வேற எதுவும் அசம்பாவிதம் எதுவும் நடந்துருந்துச்சுன்னா அதை சுத்தப்படுத்தணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கிணறு இந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னா, மூடாத வாய்க்கால் இந்த மாதிரி இருந்ததுன்னா அதை கரெக்டா மூடணும் அப்படின்றது ரூல்ஸு. அதுக்கடுத்து அங்க தோட்டம் போட்டு தோட்டம் உள்ள அந்த பசங்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கணும் தாவரங்களை வளர்க்கறதுக்கு அப்படின்னு. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளேயே ஒரு கொண்டாட்டம் ஒன்று வைக்கணும், அதாவது சேர்க்கை, மாணவர் சேர்க்கை அப்படின்னு சொல்லி ஒரு கொண்டாட்டம் வைக்கணும். இந்த மாதிரி ஒரு 10 ரூல்ஸ் சொன்னாரு. இப்ப அதாவது வாத்தியாரா இருக்க எல்லாருமே அனுபவிக்கிற, இப்ப அனுபவிக்கிற வாத்தியார்களுக்காக இந்த வீடியோ. இந்த வாத்தியார்களுக்கு இவ்வளவு ரூல்ஸ் போடுற ஒரு கவர்மெண்ட் ஏன் அங்க படிக்கிற பள்ளி பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ரூல்ஸை கொண்டு வரலன்னு எனக்கு தெரியல. நம்ம எல்லாருமே பள்ளிக்கூடத்துல படிச்சுதான் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இந்த பள்ளிக்கூடம்ன்றது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஒரு வாத்தியார்களுக்கும் பள்ளிக்கூடத்துக்கும் இந்த அளவுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போற கவர்மெண்ட் ஏன் அந்த மாணவர்களுக்கு ஒரு ரூல்ஸை கொண்டு வர்றது கிடையாது? முதல்ல வந்து ஒழுக்கம் அப்படின்றது ஃபர்ஸ்ட். நம்ம பள்ளி குழந்தைகள் நம்ம ஸ்கூல்ல போகும்போது பார்த்துருப்போம், யூனிஃபார்ம் எல்லாரும் ஒரே மாதிரி போட்டிருக்கணும், அழுக்கு இருக்கக்கூடாது. இன் பண்ணோம்னா இன் பண்ணி கரெக்டா நீட்டா இருக்கணும். பேண்ட் வந்து கரெக்டான கலர்ஸ் போடணும். வேற சேஞ்சிங் கலர்ல போட்டு போனா உள்ள அலௌட் பண்ண மாட்டாங்க. தலைமுடி ஒழுங்கா வெட்டலைன்னா அலௌட் பண்ண மாட்டாங்க. ஏன் உள்ள ஜட்டி போடலைன்னா கூட ஸ்கூல்ல அலௌடு கிடையாது. இந்த மாதிரி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் வாத்தியார்களை நியமிச்சு இந்த மாதிரி பள்ளி குழந்தைகளை வந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பையன் ஏதோ சேட்டை பண்றானா, தவறான விஷயத்துல போறாங்களா, இது எல்லாத்தையும் கவனிச்ச பள்ளி நிர்வாகம் இன்னைக்கு அந்த விஷயத்தை வந்து கண்காணிக்குதான்னு கேட்டா கிடையாது. முதல்ல ஒரு காலத்துல வாத்தியார்கள் அப்படின்னாலே ஒரு மரியாதை இருக்கும், பயமும் இருக்கும். பயம் கலந்த மரியாதைன்னு கூட சொல்லலாம். எல்லாருமே அந்த ஸ்டேஜை தாண்டி தான் வந்திருப்போம். இன்னைக்கு நல்லா இருக்கிற நிறைய பேர் அந்த வாத்தியார்களை வந்து மதிச்சு வந்தவங்களா தான் இருப்போம். ஆனா இன்னைக்கு இருக்கிற ஒரு வாத்தியார்களுடைய நிலைமைன்னு பார்க்கும்போது எப்படான்னு இருக்கு. அதாவது நம்ம படிக்கும்போது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, டீச்சர்ஸ் எல்லாம் சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, அப்படியே நல்லா படிங்கடா, அப்படி மாடு மேய்க்க போயிருவீங்க, ஒழுக்கமா இருங்கடா, ஒழுக்கம் தாண்டா உங்களுக்கு உயர்வே தரும், நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு அதே வாத்தியார்கள் இன்னைக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட் கிட்ட பேசுறதுக்கு சங்கடப்படுறாங்க, பயப்படுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு யார்கிட்டையும் ஒழுக்கம்ன்றது கிடையாது. ஒரு பையனை வந்து ஒரு வாத்தியார் திட்டிட்டா உடனே வீட்டுல இருந்து பேரண்ட்ஸை கூட்டு வந்து அடிக்கிறது, இல்ல அந்த பையனே வந்து பாத்தீங்கன்னா கல்லை தூக்கி எறிகிறது, கத்தியை தூக்கி குத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வல்கரா நடக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இந்த வாத்தியார்களுக்கும் பள்ளி ஆசிரியர்களுக்கும் அதை தவிர பள்ளிக்கூடத்துக்கும் இவ்வளவு ரூல்ஸ் போற கவர்மெண்ட் படிக்கிற பசங்க ஒழுங்கா யூனிஃபார்ம் போடணும், ஒழுங்கா தலைமுடி வெட்டியிருந்தா தான் அட்மிஷன் அப்படின்ற ரூல்ஸை ஏன் கொண்டு வர்றது கிடையாது? அதாவது நம்ம வந்து வெளிநாடுகள்லயோ வேற இதுலயோ கிடையாது, நம்மளுடைய கலாச்சாரம்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இருக்கிற பசங்களை நீங்க ஒன்றும் இல்ல, சாதாரணமா பஸ்ல போகும்போதே பார்த்திருப்பீங்க ஃபுட்பால்ல எப்படி தொங்கிட்டு போறான்னு. இது வரைக்கும் கவர்மெண்ட் என்ன ரூல்ஸ் போட்டிருக்குன்னு கேக்குறீங்க. ஒருத்தனும் கிடையாது, அவன் பாட்டுக்கு தொங்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கான். விழுந்து செத்தா மட்டும் கவர்மெண்ட் காசு கொடுக்குது. ஒழுக்கத்தை முதல்ல கற்றுக் கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட்ல இருந்து என்ன செய்யணுமோ அதை செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். போன பீரியடும் அப்படிதான் இருந்தது, இந்த பீரியடும் அப்படிதான் இருக்கு. இனிமேல் வர காலத்துலயாவது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொஞ்சமாவது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதை கொண்டு வரணும். இந்த வாத்தியார்கிட்ட கேட்கிறேன், சார் நீங்களாம் எப்படி சார் சமாளிக்கிறீங்கன்னு கேட்கிறேன். இப்பெல்லாம் நான் கோவப்படுறதே கிடையாது. ஏன்னா கோவப்பட்டா நம்மளுக்கு இருக்கிற கோவத்தை நாங்க காட்டுற மாதிரி இருந்ததுன்னா என்னுடைய வேலையும் போய் என்னுடைய நிலைமையை மோசமாயிரும். அதனால படிக்கிறவன் படிக்கட்டும், படிக்காதவன் என்னவோ பண்ணிட்டு போட்டான். ஏன்னா அவன் ஒண்ணுமே செய்ய முடியாது நம்மால. ஏன்னா கவர்மெண்ட் போய் வீட்டுல போய் பேரண்ட்ஸ் சொல்லி பேரண்ட்ஸ் ஒரு கேஸ் கொடுத்தா அடுத்த செகண்ட் கேஸ் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஆனா தப்பு அவன் மேல இருந்தா கூட நம்மளுக்கு தான் பாதிப்பு. அதனால நாங்க எதுவும் சொல்றது இல்லை அப்படின்றாரு. இந்த நிலைமையை எல்லா வாத்தியாரும் டீச்சரும் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது எதற்கோ போராடுறீங்க. இந்த பள்ளியில படிக்கிற பசங்களுக்கு முதல்ல ஒழுக்கமான யூனிஃபார்மையும் தலைமுடியையும் மாத்துறதுக்காக ஒரு போராட்டம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா போராட்டம் தான் இங்க எல்லாமே போராடி தான் நம்ம வாங்கிக்க வேண்டியதா இருக்கு. அதாவது சம்பளம் வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில பசங்களுக்கு ஒழுக்கத்தையும் பாடத்தையும் கற்றுக் கொடுக்கணும்னு நினைக்கிற ஆசிரியர் நிறைய பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி ஆசிரியர்களுக்கு ஒரு சல்யூட். ஆனா நம்ம இந்த ஜென்ரேஷன்ல பார்க்கும்போது எல்லா வாத்தியாரும் பயத்தோட பள்ளிக்கூடத்துக்கு போய் வர்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாரையுமே மதிக்க மாட்டேங்கிறாங்க இப்ப இருக்க பசங்க. பேரண்ட்ஸையும் மதிக்கிறது இல்ல, கூட டிராவல் பண்ற டிராவலர்ஸ் யாரையும் மதிக்கிறது கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குற்றங்கள் நிறைய பெருகி போச்சு. அதுல அதிகமா ஈடுபடுறது பாத்தீங்கன்னா சின்ன வயசு பசங்க தான். 18 வயசு 15 வயசு சிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவோம் நம்ம. அவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கறதுக்கு என்ன வழிமுறையோ அதை கொண்டு வரணும். என்னைக்கு ஆசிரியர் கையில இருக்க பெரம்பை புடுங்கணுமோ அன்னைக்கே எல்லாம் நாசமா போய்கிட்டு இருக்காங்க. என்னைய கேட்டா திரும்ப அவங்க கையில பெரம்பு போகணும், மாணவர்களை ஒழுக்கத்துக்கு கொண்டு வரணும்.